நீங்க ரெண்டு பேரும் வேற விதமா ஒரு உறவுல இருந்திருக்கீங்க. இப்ப நீங்க என்ன பண்றதா இருக்கீங்க?
நக்கின்னு இருக்க வேண்டியதுதான்.
ஃப்ரெண்டை மறைய மறக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
மறந்துடு சொல்றீங்க,
மறந்துருன்னு சொல்லல.
ஒதுங்கிக்கோ சொல்றீங்க.
அழுக ஒன்றும் வேணாம், ஓகே.
அவ நினப்பாவே இது பண்ணி வச்சிட்டா மேடம் என்ன.
நான் ரொம்ப ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உட்காந்துருக்கேன்.
முடியல, முடியல.
சட்டப்படியான நிவாரணம் இதுக்கு தேட முடியாது இப்போதைக்கு. உனக்கு என்ன நல்லதோ அதை தான் அட்வைஸ் பண்ண முடியுமா? இதுக்குள்ளேருந்து வெளியே வா.
இப்ப நீ வெளியில வந்தா நீ தனியாள் கிடையாது, நீ ஒரு அடையாளம். நீ ஜெயித்தா உன்ன மாதிரி முடங்கி கிடக்குற அத்தனை பொண்ணுங்களையும் ஜெயித்த மாதிரி. வெளியே வா.
புரியுதா? தைரியமா இரு. கிளம்பு.